பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
தண்ணி தண்ணி அந்த
பால் இதில் ஊற்றிடுமா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ சிவபுராணம். ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நின்றாதன் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
தண்ணி
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
அங்கே இரு, அங்கே இரு, கரெக்டாக கரெக்டாக இருக்கு.
அப்படி வச்சு கிட்ட
வேகம் தயிரடு தயிரடு ஏகம் கடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க.
தயிர் கட் பண்ணு. நல்லா திருப்பி விடுமா.
பிறப்பறுக்கும் பிஞ்சத்தாய் எயிலார் கையிலறிஞ்சி விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் பொதியே மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணி பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருட்புரிந்து நெஞ்சில் நெஞ்சம் கட பேராது நின்ற பெருங்கருணை பேராதே ஆராதே அறிவிலா பெம்மானே போராதார் உள்ளத்து ஒலிக்கும் மஞ்சள் கொண்டுணர்வார் புன்கருத்தின் நோக்கரிய நோக்கே சணல் போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பேறிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற சிவனடிக்கு வல்லூரும் ஏற்ப பணிந்து பொட்டு வைங்கம்மா, சீக்கிரம் வைங்கம்மா.
மாதிரி நீ ஒரு கை
வேண்டிக்குப்பா. அடுத்தது உன் பந்தக்கால் நடுணும்னு பகவானை வேண்டிக்க.
அப்ப ரெண்டு கையில எடுத்துக்க ரெண்டே இந்த கையில எடுத்து அந்த கையில
அம்மா சுத்தி சுத்தி வைங்கம்மா, கீழே மேலே வைங்க, கீழே வைங்க,
அடியில் ஒரே சைடில் வைக்காதீங்க, எல்லா சைடும் வைங்க.
பரவாயில்ல, வைங்க வைங்க.
நல்லா வைங்க.
இப்படி வைப்போம்.
பார்த்தா பளிச்சுன்னு ரோட்ல தெரிகிற மாதிரி வைங்க.
ஏரியா
கணுவுக்கு கணுவு மஞ்சள் எங்கே இருக்குதோ அங்கங்கே வச்சு விடுங்க.
அவங்களும் கை கழுவுன பிறகு அப்படி
அவ்வளோதான், ரைட் ஆயிடுச்சு. டவல்லாம் வச்சு
எல்லாம் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. பந்தக்காலுக்கு நந்தா வந்துக்கிறான்,
கவர்லையும் கட்டி வச்சிருக்கேன்.
அங்கே போய் முட்டம் மேலே தூக்கிங்க, அப்படியே தூக்கிங்க.
ஏன்னா
இருக்கு. தூக்கு தூக்கு தூக்கு.
அரகரமா தேங்காய் வச்சு எடுத்துருவா, சீக்கிரம் அந்த பழத்தில் இருக்கிற ஊது வச்சு எடுத்துன்னு வா. சாந்தி, பழத்தில் இருக்கிற ஊது வச்சு எடுத்துன்னு வா.
அது இதுவாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றுமே கணக்கு அளவுக்கு. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் விடுங்க.
எல்லாரும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும்.
அரகர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அரகர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அரகர நம ஊதி வச்சு தானே.
இதோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, ஏற்றிட்டு இருக்காங்க.
அரகர நம பார்வதி பதையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அரகர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அரகர நம பார்வதி பதையே போடுங்க.
ஹரஹர மகாதேவா.
ஆதித்யாய சூர்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனீஸ்வர ராகவே கேதுவே நமோ நமக. நவக்கோள்களுடைய ஆதிக்கம் இல்லாமல் பகவானை நடத்தி செல்வதற்காக நவக்கோள்களும் பஞ்சபூதங்களும் ஒற்றுமையாக இருந்து பகவானை பிரார்த்தனை செய்து கால் நடுகின்றோம். ஓம் நம
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் ஒரு கைக்கு
தண்ணி ஊத்து.
ஊத்து, தண்ணி ஊற்று. அது மட்டும் ஊற்றுமா, பரவாயில்ல. இது கொஞ்சம் இருங்க. தண்ணி போ.